வணக்கம் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கும், சூர்யாவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் பேச போகிறேன். என்னடா அண்ணன் இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாருன்னு சொல்லி யாரும் சங்கடப்படாதீங்க, கோச்சுக்கிறாதீங்க. நல்லா நேற்று நைட்டு பூரா உக்காந்து ஆறாமற யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த எடுத்தோம் கவுத்தோம், திடீர்னு குடும்பம் வேணும், திடீர்னு குடும்பம் வேணாம், மாற்றி மாற்றி பேசுகிற பழக்கம்லாம் இனிமேல் என்கிட்ட இருக்காது. ஒரே தான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் நான் பேச போகிறேன். இதனால் யாருக்கு வருத்தமாக இருந்தாலும் சரி தான், அண்ணே நீங்கள் என்ன இப்படி திடீர் திடீர்னு இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. நான் சொன்னேன்னா நான் சொன்ன மாதிரி நடப்பேன். அதுக்காக தான் இந்த முழு வீடியோவுமே நல்லா பார்த்துக்கங்க. யாரும் கோவப்பட வேணாம், யாரும் கொந்தளிக்க வேணாம், யாரும் அதிர்ச்சி அடைய வேணாம். என் தங்கச்சிங்க யாரும் அழுகவும் வேணாம். ஏன்னா நான் சொல்ல போகிற விஷயம் அந்த அளவுக்கு ஒரு விஷயம். ஆனால் இந்த விஷயத்தினால சூர்யாவுக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி தான். ஏன்னா அவ எதிர்பார்த்ததா கூட இருக்கலாம். சிக்கா அப்படிதான் பேசுவார், சொல்லும் போதே தொண்டை கவ்வுது. சிக்கான்னு இப்படி தான் பேசுவார், சிக்கா அப்படி தான் பேசுவாருன்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது என்னங்கிறத மனசை திடப்படுத்தி கேட்டுக்கோங்க. நானும் என் மனசை வந்து ரொம்ப கஷ்டத்தோடு தான் இந்த வார்த்தைகளை சொல்கிறேன், யாரும் கோச்சுக்கிறாதீங்க. என் குடும்பத்தை விட்டு நான் நிரந்தரமாக, அதாவது இனிமேல் என் குடும்பத்திலேருந்து யாருமே, என் பையனாக இருக்கட்டும், பெரிய பையனாக இருக்கட்டும், சின்ன பையனாக இருக்கட்டும், என் மனைவியாக இருக்கட்டும், பேரனாக இருக்கட்டும், யாரு கூடயுமே எந்த ஒரு ஃபோன் தொடர்பும், எந்த ஒரு நேரடியாக போய் பார்க்கவும் இல்லை, எதுவுமே போய் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கவும், எந்த ஒரு டச்சுமே இல்லாமல் முழுசாக விலகிறதா நேற்று நைட்டில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். நேற்று என் பேரனுடைய பிறந்த நாள். போன வருஷம் பிறந்த நாளைக்காவது என்னைய சாப்பாடு ஆர்டர் போட்டு வாசம் வரைக்கும் வர வச்சு அசிங்கப்படுத்தி, திருப்பி வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சோறு மிஞ்சி போச்சு, பிரியாணி வேணால் கொண்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டு மேற்கொண்டு அசிங்கப்படுத்தி மிஞ்சின சோறை ஏதோ பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரியும் ஒரு நாய்க்கு போடுற மாதிரியும் என்னைய கூப்பிட்டு கேட்டாங்க என் குடும்பத்தார். அது யார், என் மகனாக கூட இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். போன வருஷமும் சுமி போகலைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அப்போ வந்து சுமி என் மேலே வச்சுருந்த பாசம் வேற, புருஷனை கூப்பிடலங்கிறதுக்காக பொண்டாட்டி போகாமல் இருந்த பாசம். ஆனால் அதே சுமி இந்த வருஷம் புருஷன் இருந்தும் புருஷனை கூப்பிட்டா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி என் மகன்கிட்ட சொல்லி நான் இந்த வருஷம் நான் போகாமல் இருந்திருக்கேன். ரெண்டாவது, இது எவ்வளவு பெரிய அசிங்கங்கிறது என்னன்னா, போன வருஷமாவது என்னை வந்து கூப்பிட்டு வந்து அந்த மிச்ச சோறையாவது சாப்பிட்டு போங்கன்னு கேட்டவங்க இந்த தடவை போன வட்டம் என் மகன் பாதி பணம் கொடுத்தான், நான் பாதி பணம் போட்டு தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்தேன். சரி, ரைட்டு, ஓகே. இந்த வருஷம் முழுக்க முழுக்க நானே என் பேரனுக்காக, ஏன்னா ரம்ஜானுக்கு அவனுக்கு வந்து மோதிரம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த பணத்தை கொடுத்தேன், அவங்க அந்த பணத்தில் வாங்கி ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ நகையோ பணமோ ஒரு பொருளோ ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒரு வகையில் நம்ம குடும்பத்துக்கு தானே அந்த பணம் போய் சேர்ந்துருக்குன்னு சொல்லி நானும் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறதுல பெருந்தன்மையாக விட்டுட்டேன். Right, okay. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், பக்ரீத்துக்கு முதற்கொண்டு இப்போ முந்தா நாள் நான் வீட்டுக்கு போனப்போ சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்தேன். என் மகன் தான் ஃபோன் பண்ணேன், சாப்பாடு அம்மா என்னடா எதுவும் செஞ்சிச்சான்னு கேட்டதுக்கு, இல்லை அவங்க சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போகிறாங்க, வீட்டில் எதுவும் செஞ்சாங்களா செய்யலையான்னு கூட நான் பார்க்கலாண்டா சரின்னு சொல்லி நான் மனசு கேட்காம இங்கே அரைப்படி வாங்கினதை தவிர்த்து என் வீட்டுக்காக ஒரு படி சாப்பாடு, தயிர் வெங்காயம் தால்ச்சா எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள், அவன் சாப்பாடை மாடியில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா வந்தான். Right, okay. நேற்று அவன் பிறந்த நாளைக்கு, ஆரியன் குட்டி பிறந்த நாளைக்கு எல்லா பேருமே ஒன்று கூட்டிட்டாங்க. எப்படி? சுமி, என் பெரிய பையன், என் சின்ன பையன், ஆரியன் எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. என்னைய தனிமரமாக்கிட்டாங்க. இந்த குடும்பத்துக்காகவே வாழ்ந்து 25 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு 50 லட்ச ரூபா பெருமான வீடை வாங்கி என் சுயநலத்தை பார்க்காம என் பிள்ளைகளோட நலனுக்காக எழுதி வச்சுட்டு வந்த ஒரு பெத்த தகப்பனை ஒரு வார்த்தை, ஒரு பேச்சுக்காவது நான் என்ன சொன்னா உடனே வந்து நான் வந்து ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற போறேன்னா, இல்லை ஃபங்க்ஷனில் வந்து இன்னைக்கு சரி வாங்கனாவது ஒரு பேச்சுக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல. கல்யாணம் இது ஒரு விசேஷம் வைக்கிறாங்க, ஒரு பிறந்த நாள் விசேஷம் அப்படிங்கும்போது ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு சரி தா வாங்க கலந்துக்கங்க, டேய் அவரை கூப்பிடுறா, சுமியும் வந்து சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தை. அவர் எங்கடா போவார் மனுஷன், பாவம் வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறாரு, அடிக்கடி நெஞ்சு வலி, வீசிங் ப்ராப்ளம், அஜீரண கோளாறு, ஏப்ப விட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அவர் இன்னும் எம்புட்டு நாளைக்கு இருக்க போறாருன்னு சொல்லி எனக்கு நம்மளுக்கும் ஒரு இது இருக்கும்டா, கூப்பிடுறா அவரை, கூப்பிட்டு அவரை என்னன்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற வாங்கத்தான் ஒரு வார்த்தை சொல்கிறா. அந்த வாய் வரலையே, உங்கள் குடும்பத்தில் யாருக்குமே வரலையா? அப்போ என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? என்னுடைய பணம் வேணும், என்னுடைய சாப்பாடு வேணும், என்னுடைய வீடு வேணும், என் சொத்து வேணும், என் சுகம் வேணும், உங்களுக்காக 25 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் வேணும், ஆனால் நான் வேணாம். இதுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிற ஒரே காரணம் என்ன? நீங்கள் இருக்கிற இடம் சரியில்லை, நீங்கள் கூத்தியா கூட இருக்கீங்க, நீங்கள் வப்பாட்டி வீட்டில் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு நாங்கள் எதுவுமே செய்கிறதில்ல, உங்களை எல்லாம் நான் எந்த நல்லது கெட்டதுலையும் கூப்பிடுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பழியை தூக்கி என் மேலே போட்டு என்னைய வந்து வீட்டை விட்டே ஒதுக்கி ஒரு தனிமரமாக வச்சிருக்கீங்களே. இதே கேள்வியை உங்கள் குடும்பத்தை பார்த்து நான் கேட்குறேன் பதிலுக்கு, நீங்கள் யாராவது உங்கள் சந்தோஷத்தை விட்டு கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்? உங்களுக்கு உண்டான தேவைகளை எங்கிட்டாவது நிறைவேற்றிக்கிறீங்களே, இல்லை நீங்கள் பண்ணுற தப்புகள் எதுவுமே வெட்ட வெளிச்சத்துக்கு வராமல் இருக்குங்கிற ஒரு தைரியமா? சுமி உன்னையத்தான் கேட்குறேன், நாக்க புடுங்குற மாதிரி கேட்பேன். உன்னுடைய சுயநலத்துக்காக என்னைய பலிகாடாவை ஆக்கியிருக்க பத்தியா, அதைத்தான் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என் குடும்பம் சரி, என் பேரேங்கிற அந்த அக்கறையில் தான் நான் வந்து இதே ஒன்றுமே இல்லைங்க. நேற்று ஒரு ரகசியம் சொல்கிறேன், நடந்த விஷயத்தை சொல்கிறேன். எனக்கு ஓப்பனாக சொல்கிறதுல ஒன்றும் வெக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவ்வளோ தூரம் வாய்க்கிலேயே என்னைய கெட்ட வார்த்தையில் அவ்வளோ தூரம் திட்டினாலே இது மாத்திரம் அவளை இல்லைன்னு சொல்லி இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் நடக்கவே இல்லைன்னு மாத்திரம் குரான் மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு இறந்து போன என் மயன் மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்க, பண்ண மாட்டான். அவ்வளோ தூரம் என்னை கழுவி ஊத்துனான்ல, முந்தா நாள் நைட்டு வரைக்கும் என்னை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் இந்த வருஷத்தோட நீ சாகணும், ராசாத்தி அம்மாவுக்கு காணிக்க முடிச்சு போடுறேன்னு சொல்லிலாம் வந்து சீன் போட்டு ஒரு ஆவேசமாக ஆக்ரோஷமாக வாய்ஸ் அவுட்டு கொடுத்து எனக்கு வீடியோ போட்டாலே, நேற்று மத்தியானம் அந்த சுமி என்ன செத்து போயிட்டாளா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? சூடு சொரணை இல்லாமல் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் எனக்கிட்ட ஃபோனை போட்டு நகைக்கடை பஜாரில் இருக்கேன், ஜோய் ஆலுக்காஸில் போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு 2-3 ஃபோன் அடிச்சிருக்கா. நான் அவளை தூக்கி பிளாக்ல போட்டேன். அப்போ என் மகன் அடிக்கிறான், பெரியவன். என்னப்பா அப்படின்னு கேட்குறேன். இந்த மாதிரி அம்மா வந்து நகைக்கடையில் இருக்காங்களா, நீங்கள் அவங்கள பிளாக்ல போட்டிருக்கீங்களா என்னன்னு சொல்லி நான் கான்காலில் எடுக்கிறேன், என்னன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லி கான்காலில் போடுறான். என்னன்னு சொல்லி பார்த்தா, நான் ஒரு நகை எடுத்திருக்கேன் பிரேஸ்லெட்டு, அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இம்புட்டு போட்டிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பேசி குறைச்சி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கிட்டேயே போனை போட்டு கான்காலில் வந்து என்கிட்ட பேசுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? தூ, நாசமாக போனவளே, உனக்கெல்லாம் அறிவு மயிர் இருந்தா. நான் வந்து நேற்று சைபர் கிரைமில் போய் அந்த ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த கம்ப்ளைண்ட் திருநகர் ஸ்டேஷனுக்கு போயிருச்சு. அது சைபர் கிரைமு மதுரை மத்தி சென்டர் அப்படின்னு போட்டால் தான் சைபர் கிரைமு மெயின் ஆஃபீஸ்க்கு வருமா. அது தெரியாமல் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார்? என்னமோ நீ என்கிட்ட வந்து நாகடை பஜாரில் இருக்குன்னு சொல்லி பெருமை பித்திரியே, நேற்று கம்ப்ளைண்ட்டில் ஓன் பேரையும் தான் சேர்த்துருக்கு. நீ வந்து தப்பிச்சு போயிட முடியாது. நீ என்னை எம்புட்டு பேச்சு பேசியிருக்க, முந்தா நாள் உட்காந்துக்கிட்டு அவளை எம்புட்டு பேசியிருக்க, 2-3 நாளாக நீ என்னை கழுவி கழுவி ஊற்றிட்டு நேற்று ஒரு நாள் மாத்திரம் என் பேரனுடைய பிறந்த நாளில் ஒன்று அப்படியே டாப்பிக்கை மாற்றி நான் நாக்கடை பஜாரில் இருக்கேன், சண்டையெல்லாம் அங்கிட்டு ஓரமாக வைங்க, எனக்காக பேசி அதை வந்து கம்மி பண்ணி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறியே, அந்த கம்மி பண்ணுற காசு உனக்கு நிலைக்குமா? கம்மி பண்ணி பேசி நான் என்ன ஒரு 2000 ரூபா 2500 ரூபா குறைச்சி வாங்கி கொடுத்துருப்பேனா? மானரோசத்துக்காக காசுக்காக நீ மானரோசத்தை இழந்து என்கிட்ட வந்து ஃபோனை போட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த பிரேஸ்லெட்டை வாங்கி கொடுக்குறியே, அதுக்கு நான் என் பேரனுக்கு தனியாகவே பிரேஸ்லெட் வாங்கி கொடுக்குற தகுதி எனக்கு இல்லையா? நான் செய்ய மாட்டேனா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் தண்ணி குடிச்சுக்கிறேன், தொண்டையெல்லாம் கவ்வுது. நான் செய்ய மாட்டேனா? ஒரு நகைக்காக விலையை குறைக்கிறதுக்காக என்கிட்ட ஃபோன் போட்ட நீ, ஒரு பேரனுக்கு பிறந்த நாளுங்க நான் நகை வாங்கியிருக்கேன், அந்த நகையை வந்து உங்கள் கையால் அவனுக்கு என் பேரனுக்கு இப்போ நீ வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன? இப்போ இதே நான் இருக்கேன், ஒரு மோதிரமோ ஒரு பிரேஸ்லெட்டோ ஒரு செயினோ வாங்கினா நான் போட்டு விடுறதை விட என் பொண்டாட்டி போட்டு என் பேரனுக்கு அத்தம்மா கையால் லாலாவும் அத்தம்மாவும் சேர்ந்து போட்டால் தான் அது நல்லா இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், நியாயமா இல்லையா நான் கேட்குறது? இப்போ ஒரு வார்த்தை இங்கே வாங்க, நான் ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருக்கேன், பேரங்கைக்கு போடணும், ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த பிரேஸ்லெட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி அவன் கையில் நம்ம ரெண்டு பேருமா மாட்டியிருந்தா அது எவ்வளோ ஒரு பெருமையாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நீ என்னைய கூப்பிடாம நீ மாத்திரம் போய் அவனுக்கு அதை போட்டு விட்டு அழகு பார்த்து என் மூஞ்சில் கறியை பூசிட்டீல, இது எந்த வகையில் நியாயம்? இதே மாதிரி நான் பண்ணியிருந்தா இதே மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீ கதறோ கதறுன்னு கதறிப்பியா இல்லையா? இல்லை என் மகனுக்காவது அந்த அறிவு வேணாமா? ஏம்மா நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அவரை கூப்பிடுங்க. இது ஃபங்க்ஷன் ஹாலில் கூட வச்சு என்னை கூப்பிட்டு செய்ய வேணாம். தனியாக வீட்டில் இருக்கும்போது கூப்பிட்டு சாயங்காலம் நேரம், நீங்கள் எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன் போனீங்க? 8 மணி இருக்குமா? நீங்கள் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது நானும் ஒரு ஆள் அங்கே கருப்பாடை விட்டுருந்தேன். அந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன நடந்துச்சு, ஒரு கரண்டி கூட இல்லாமல் நான் பிரியாணி ஆர்டர் கொடுத்துட்டேன். சாப்பாடு இங்கேருந்து போயிருச்சு. பிரியாணி, தால்ச்சா, தயிர் வெங்காயம், பன் பட்டர் அல்வா, அப்புறம் வந்து முட்டை, சிக்கன் கிரேவி எல்லா வகையும் அனுப்பிட்டேன். எல்லாம் அனுப்புனவன் கரண்டியும் அந்த அல்வா கிண்டுவாங்க தெரியுமா, அள்ளி அள்ளி போடுற அந்த பாத்திரம், அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, தேக்ஸாவா? தேக்ஸாலேருந்து அள்ளி போடுற அந்த பெரிய பாத்திரம் பவுலா, அந்த பவுலும் அந்த கரண்டியும் அந்த குழம்பு ஊத்துறதுக்கு தால்ச்சா வாளியும் கொடுத்து விடலை. கொடுத்து விடாம அவர் மறந்துட்டார். சாப்பாடு இங்கேருந்து போனது 7 மணிக்கு. ஃபங்க்ஷனில் நீங்கள் சாப்பாடு ஆரம்பிக்கிறது 9 மணி. நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த விஷயத்த, ஒரு குடும்ப தலைவன் இல்லாட்டி அந்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன். 6 மணிக்கு சாப்பாடு இங்கேருந்து கிளம்பி 7 மணிக்கு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிருச்சு. இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், போனவுடனே மேலே அங்கே என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு, இலை வந்துருச்சா வந்துருச்சு, சாப்பாடு தால்ச்சா வந்துருச்சா, தயிர் வெங்காயம் வந்துருச்சா, பிரியாணி வந்துருச்சா, பன் பட்டர் அல்வா வந்துருச்சா, எல்லாம் ஓகே. அள்ளி போட்டு சமைக்க பரிமாறுறதுக்கு கரண்டி வேணாமா, அள்ளி ஊத்துறதுக்கு குழம்பு கரண்டி வேணாமா, கிண்டி விடுறதுக்கு பெரிய அந்த அந்த கிண்டுறதுக்கு ஒன்று வச்சுருப்பாங்க பாருங்க, உயரமாக கடப்பாறை மாதிரி அடியில் விட்டு கிண்டி அதுக்கப்புறமா சோறு அள்ளி போடுறதுக்கு ஒரு பாத்திரம் வேணாமா? இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறது இல்லையா? இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பிரியாணி மாஸ்டர் கரண்டி போடலை, பிரியாணி மாஸ்டர் குழம்பள்ளி ஊற்றுறதுக்கு இதுக்கு போடலை, அள்ளி சமைச்சதை பரிமாறுறதுக்கு பாத்திரம் போடலை அப்படின்னு சொல்லி எத்தனை மணிக்கு கேட்குறாங்க, 9 மணிக்கு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் என்னத்தை பிடுங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி நான் கேட்குறேன். ஒருத்தன் வந்து என்ன பண்ணணும், சரி அவனை விடுங்க, அவன் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கிறவன், அவன் தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து எல்லா பேர்த்தையும் கூப்பிட்ருக்கான், அரேஞ்ச் பண்ணியிருக்கான், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வர்றாங்க, அவன் இன்வைட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறான். இவ வீட்டில் ஒருத்தி இருக்காளே, வீட்டுக்குன்னு சொல்லி மூத்தவ, நான் தான் இல்லை, ஒரு குடும்ப தலைவன், குடும்ப தலைவின்னு ஒருத்தி வீட்டில் இருக்கால்ல, இவ போய் மேலே என்னென்ன வந்திருக்கு பொருட்கள், சொன்னபடி அத்தனை படி வந்துருச்சா சாப்பாடு? நான் ஆர்டர் கொடுத்தது எத்தனை படின்னு சொல்ல விரும்பலை. அந்த அளவு சாப்பாடு வந்திருக்கா? அதில் எதுவும் எடுத்திருக்காங்களா? சாப்பாடு எப்படி இருக்குது? டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையா? எல்லா பரிமாறுறதுக்கு பொருட்கள் இருக்காங்கிறத பார்த்துட்டு என்கிட்டயோ இல்லை அவங்கிட்டயோ ஒரு வார்த்தை தகவல் கொடுத்துருக்கலாமா இல்லையா? இவளுக்கு அதை விட வேற என்ன புடுங்குற வேலை? இவ எதுவுமே பண்ணாமல் இவ மேனாமினிக்கு மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்கே போய் அந்த ஃபங்க்ஷனில் போய் அட்டன் பண்ணி சாப்பிட்றதுக்கு மாத்திரம் உனக்கு தெரியுதுல்ல, அந்த சோறு வந்து உனக்கு செமிக்குமா? பரிமாறுறதுக்கு இதெல்லாம் வேணுமா வேணாமான்னு தேவையில்லையா? இதே நானாக இருக்கேன், நானும் இவங்க 3 பேர்த்துக்கும் சுண்ணத்து கல்யாணம் வச்சவன் தான் என் பிள்ளைகளுக்கு. எங்கள் அப்பா என்ன பண்ணார் தெரியுமா? என் பேரங்களுக்கு இந்த மாதிரி என் மயங்களுக்கு பேரன் தானே வேணும், அவர் தாத்தாவா அந்த இடத்துல நின்று ஒரு பொருள், ஏன்னா கல்யாண வீடு, ஒரு சுண்ணத்து கல்யாணம், ஒரு காது குத்து இல்லை எதாக இருந்தாலுமே சமையல் கட்டில் ஒருத்தவங்க கூட இருப்பாங்க. ஏன்னா சமைக்கிற பொருட்கள் கரெக்டாக வந்து சேர்ந்துருக்கா, சொன்ன அளவுக்கு வந்து அவங்க போட்டு செய்கிறாங்களா, இல்லை மிச்ச மீதி எதுவும் உங்கள்கிட்ட வெளியில் பக்கமாக பின்பக்கமாக பார்சல் போகுதா, இல்லை எதுவும் அந்த மாதிரிலாம் செக் பண்ணுறதுக்காக ஒரு வீட்டுக்கு பெரியவங்க கூடவே இருப்பாங்க, செக் பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு ஆள் இருப்பாங்க. அப்படித்தான் எங்கள் அப்பா இருந்தார். என் மயங்களுக்கு சுண்ணத்து கல்யாணம் வச்சப்ப பக்கத்திலே இருந்து அந்த சாப்பாடு செய்கிற இடத்துல சாப்பாடெல்லாம் கரெக்டாக பரிமாறுறது எல்லாத்தையும் போய் உட்காந்து நின்று பார்த்து விசாரித்து எல்லாம் பண்ணார். அப்போ அவரை வந்து பார்த்து வளர்ந்தவன் நான். எங்கள் அப்பா பரிமாறும்போது நான் பக்கத்தில் இருந்து எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு சொல்லுவார் அப்போல்லாம், தம்பி இப்படி தாண்டா பரிமாறும்போது சாப்பாடெல்லாம் எங்கே போகுது, முன்னால் போகுதா, பின்னால் யார் எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்களா, கரெக்டாக நம்ம போட்ட அளவு வந்திருக்கா, எல்லாம் செக் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே இருந்து பார்க்க சொல்லுவார். அவர் தான் பெரிய மனுஷன் அப்போ உள்ள ஆளுகள். அதை பார்த்து பல வளர்ந்தவன் நான். அப்போ ஒன்று என்னையவாவது கூப்பிட்டு என்னைய ஒரு வந்து ஃபங்க்ஷனில் ஒரு கலந்துக்கிற ஒரு ஆளாக கூப்பிட வேணாங்க. நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது, என்னைய ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு, என்னைய வந்து ஒரு பாதுகாவலனா, சாப்பாடு பரிமாறுற ஒரு பரிமாறுறவனா, அந்த எச்ச இலைய தூக்கி போடுற ஒரு அந்த ஒரு கொடுப்பனையாவது எனக்கு கொடுக்கலாம்ல. சாப்பாடை பரிமாறுறது கூட வேணாங்க, சாப்பாடு பரிமாறின சாப்பாடை அந்த இலையை என் பேரனுடைய ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் அந்த இலையை எடுத்து அந்த எச்சி தொட்டியில போடுற அந்த ஒரு கடமையவாவது எனக்கு கொடுத்துருக்கலாமா இல்லையா? அப்ப நான் எவ்வளவு தூரம் மன வேதனையில இருப்பேன், வருத்தத்துல இருப்பேன். யாருமே என்னுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்? ஒரு பேரனுக்கு ஒரு பர்த்டே விசேஷத்தில் கூட போய் கொண்டாட முடியாத அளவுக்கு அவ்வளவு தூரமா நான் கேவலப்பட்டு போயிட்டேன். எனக்கு அந்த ஆசை பாசம் இருக்காதா?
நானும் மனுஷன் தானே, எனக்கு உணர்ச்சிகள் இருக்குல்ல. நான் என்ன எப்போ பார்த்தாலும் என்ன 24 மணி நேரமும் வந்து எனக்கு வந்து அந்த காம உணர்ச்சி செக்ஸிலேவே இருப்பேன் நான். எனக்குன்னு சொல்லி மனசாட்சி இல்லையா? எனக்குன்னு சொல்லி ஆசா பாசம் இருக்காதா? ஒரு வார்த்தையாவது ஒரு போன்லையாவது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு கூட நாதி இல்லாதவனா போயிட்டேனா? இதே என் பெத்த தாய் இருந்திருந்தா அந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா? இல்லை எங்கள் அப்பா இருந்தா அந்த மாதிரி நடக்க விட்டுருப்பாரா? இல்லை நான் சொத்து பத்தை எழுதி கொடுக்காம இருந்திருந்தா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குமா? எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நானே என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். அப்படித்தானே? என்னை யாராவது ஒரு மனுஷனா மதிச்சீங்களா? ஒரு பேருக்காவது கூப்பிட்டீங்களா? எவ்வளவு தூரம் நானும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே என் மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கிக்கிட்டு உங்க முன்னால வந்து நல்லவனா சிரிச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு விளையாட்டு பண்ணிக்கிட்டு நான் திரியிறேன். எனக்குன்னு சொல்லி ஆசை பாசமே இருக்காதா? என் குடும்பம் என்னை இப்படி வந்து பாடா படுத்தணுமா? எம்புட்டு நாளைக்கு நான் உயிரோட இருக்க போறேன்? என் மனசுக்கு நான் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன், எப்படியாவது என் குடும்பத்தோட சேர்ந்துருவேன் சேர்ந்துருவேன் நினச்சிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் இங்கிட்டு பார்த்தா இவ உட்காந்துக்கிட்டு இலங்கைக்காரங்கிறா, அங்கிட்டு பார்த்தா உட்காந்துக்கிட்டு சுகையிலுங்கிறா, அங்கிட்டு ஒருத்தன் பேரை சொல்கிறா, அங்கிட்டு ஒருத்தன் பேரை சொல்கிறா. ஏன் முன்னாலே என்னை வந்து நான் அவனை லவ் பண்ணேன் இவனை லவ் பண்ணுறேங்கிறா, அவன்கிட்ட பிளேன் கிஸ் வாங்குறா. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசு வேதனைப்படாதா, வருத்தப்படாதா? அவனையும் அந்த சின்ன பையலையும் பிஞ்சு மனசுல நஞ்ச விதைச்சு விட்டு அவனை வார்த்தைக்கு வார்த்தை வந்து லாலா லாலான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு என்னைய பார்த்து ஒரு 5 நிமிஷம் கூட பக்ரீத்துக்கு போய் அவன் கூட உட்காந்து விளையாட முடியல. எம்புட்டு தூரம் என் கூட விளையாண்டவன். என் முதுகுல வந்து யானை சவாரி ஏறி உட்காந்துக்கிட்டு இங்கிட்டு போவோம் அங்கிட்டு வருவோம், சும்மாவாவது விளையாட்டுக்கு இருந்தாடா டீ குடிடா அப்படின்னு சொல்லி 10 ரூபா குடுறா அப்படிப்பேன். டீயை ஊற்றி கொடுக்குற மாதிரி இப்படி கொடுப்பேன். அவனும் வாங்கி இப்படியே குடிக்கிற மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணுவான். எவ்வளவு தூரம் அவன் கூட நான் வந்து சந்தோஷமா விளையாண்டுக்கிட்டு இருந்த ஒருத்தன். என்னை ஒரு வார்த்தை கூட என் பிள்ளைய வந்து என் பிள்ளையவும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். நீ தான் சொல்லி சொல்லி அவனை அப்படி வளர்த்துருக்க. அதே மாதிரி என் பேரனையும் அவனையும் வந்து கட்டப்பை கருப்பி கூட இருக்காரு, உங்களால் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகலை, அவர் ஏமாத்துறாரு வைக்கிறாருன்னு சொல்லி அவனை போய் அவன்கிட்ட போய் ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவன் இப்போவே, ஏன்னா ஒரு பையங்கன்னா 3 வயசு 4 வயசுக்கெல்லாம் விவரம் தெரிய ஆரம்பிச்சிடும். எனக்கெல்லாம் 4 வயசுலலாம் விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான்லாம் எல்கேஜி படிக்கும்போது டவுசரோடு ஆகி போனவன், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. டவுசரோடு ஆகி போய் அப்புறம் ஆயாம்மா கழுவி விட்டு அதெல்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்கேஜி படிக்கும்போது அப்போ 3 வயசு, இப்போ 4 வயசு அவனுக்கு, அப்போ யூகேஜி போகிற வயசு. நம்ம இப்போ இருந்ததெல்லாம் மறந்துடுவோமா? அதை மாதிரி தானே அவனுக்கும் இருக்கும். என்னைய வந்து கட்டப்பை கருப்பி இவ தான் உங்க லாலாவை வந்து வச்சுக்கிட்டு நம்ம கூட விடமாட்டேங்கிறா அப்படி இப்படின்னு சொல்லி அவன்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை இவங்க சொல்லி சொல்லி அவனே போட்டோவை பார்த்துட்டு கட்ட கருப்பிங்கிறான். அந்த அளவுக்கு அவனை வந்து மனசுல வந்து ஒரு இதை பண்ணி வச்சிருக்கீங்க குடும்பமாக சேர்ந்து.
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என் பேரனை என்கிட்ட இருந்து யாராலும் பிரிக்க முடியாது. எனக்கு வந்து இவங்க கவலையெல்லாம் கிடையாதுங்க சுத்தமாக. என் மகனை பற்றியோ அவன்லாம் வளர்ந்துட்டான், அவன் வந்து அவன் குடும்பம் அவன் பார்த்துக்கிடுவான், அவன் கையை ஊண்டி அவன் நின்றுவான்னு சொல்லி எனக்கு தெரியும். அதே மாதிரி என் சின்ன மகனும் அதே மாதிரி தான், அவனுக்கு உண்டானதை அவன் பார்த்துக்கிடுவான். இல்லைன்னா பார்க்குறதுக்கு இப்போ ஆட்கள் வந்துட்டாங்க, நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நானும் பேசாமல் அதையும் விட்டுட்டேன். நான் இது எதிர்பார்ப்பு எல்லாமே என்னுடைய எதிர்பார்ப்புகள் முழுசுமே என் பேரன் தான். முழுக்க முழுக்க என் பேரன் பேரன் பேரன். நான் இங்கே தான் இருக்கேனே தவிர என் மனசு பூரா அப்படியே பட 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 படன்னு அடிக்குது. எப்படியாவது என் பேரனுக்கு ஏதாவது இன்னும் நிறையா நல்லது நகை இதாக வாங்கி போடணும், ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அவளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும். இன்னும் சாரி கோச்சுக்கிறாதீங்க யாரும், நான் அழுதுட்டேன், சாரி எமோஷனல் ஆகிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் கோச்சுக்கிறாதீங்க சரியா? அண்ணே அழுகிறது உடனே நிறைய பேர் வந்துடுவீங்க, அண்ணே நீங்கள் அழுகிறத பார்த்து எங்களுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சுண்ணே, ஏனே அழுகுறீங்க, அழுகாதீங்கண்ணே, இனிமேல் இந்த அழுகிறதெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஏற்கனவே நிறைய தடவை சொன்னீங்க. இன்றைக்கி ரொம்ப அழுதுட்டேன் என்னால், ஏன்னா என்னை கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. ஏன்னா ஒரு மனுஷன் எதை வேணாலும் அடக்கி வைக்கலாம், அந்த அந்த அழுகையை மாத்திரம் அடக்கி வைக்கவே கூடாது. அதுதான் நம்மளுக்கு மனசில் உள்ள பாரத்தை வந்து வெளியே கொண்டு வர்றதே அழுகை தான். அந்த அழுகை கண்ணீர் விட்டு அழுது கதறி அழுதுட்டோம் அப்படின்னா நான் யாருக்கிட்ட போய் கதறி அழுவேன்? எனக்கு யார் இருக்கா? சூர்யா ஒருத்தி இருக்கா, எங்கள் அம்மா இருந்துச்சு, எங்கள் அம்மா போய் சேர்ந்துருச்சு. இல்லைன்னா அந்த அம்மா முன்னால் தான் உட்காந்து எவ்வளவோ நான் கதறி அழுவேன். உங்கள்கிட்ட கூட இப்போ தான் உங்கள்கிட்ட அழுகிறேன். நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, என் கூட பிறக்காத தங்கச்சிங்க. இவங்க கூட என்னை நக்கல் பண்ணுவானுங்க, என் மாப்பிள்ளைங்க இருக்காங்களே, இவன் சும்மா நாடகம் போடுறேன், இவன் சும்மா நடிக்கிறேன், இவன் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் என்னைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு என் கண்ணீருடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் வலி இருக்குது, வேதனை இருக்குது, பேரை நினச்சி இவர் உண்மையிலே அழுகிறாருன்னு சொல்லி நம்புறது ஒரே ஆள் என் தங்கச்சிங்க நீங்கள் தான். உங்களுக்காக தான் நான் அழுகிறேன். உங்களுக்கு உங்கள் முன்னால் தான் என் பாரத்தையும் என் மனசில் உள்ள அந்த கஷ்டங்களையும் நான் இறக்கி வைக்க முடியும். இவங்கெல்லாம் கிடக்குறாங்க, இவங்க எவ்வளவு தான் இந்த பேடு கமெண்ட் போடுறவன், இந்த மாப்பிள்ளைங்கிற பேரில் வந்து சில பேர் நாதாரி பயலுக இருக்காங்க, நல்லவனும் இருக்கான், நாதாரியும் இருக்கான். இவங்க தான் வந்து தேவையில்லாமல் சீன் போடுறாருன்னு சொல்லி போடுவாங்க. ஆனால் உண்மையான மனசை என் மனசை புரிஞ்சுக்கிட்டவங்க என் தங்கச்சிங்க தான். நான் அழுதா நான் அழுகிறதுக்கு என் தங்கச்சிங்க தான் இன்னைக்கு துடிக்குதுங்க. நான் சிரிச்சா நீ சிரிப்ப, நான் அழுதா நீ அழுவ அப்படின்னு ஒரு பாட்டை யாருக்காக பாடியிருக்காங்க? என் தங்கச்சிகளுக்காகவும் எனக்காகவும் தான் பாடியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்க என் மேலே பாசமாக இருக்குதுங்க. நான் அந்த பிள்ளைங்க மேலே உசுராக இருக்கேன். எங்களுக்குள்ள உள்ள பந்தம், நான் இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா இதை பார்த்தவொன்னே அவங்க என்னமோ வேற யாரோ ஒருத்தர் அழுகிறாருன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. தான் வீட்டில் தன்னோட அண்ணன் அழுகிறாருன்னு நினச்சிதான் என் தங்கச்சிங்க நீங்கள் அழுவீங்க. எனக்கு நல்லா தெரியும் அதை பற்றி. ஏன்னா என் மனசு எவ்வளவு கோல மனசுங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் அண்ணே அழுதேன்னா அண்ணே உண்மையிலே அழுகிறாரு நம்ம அண்ணே. நீங்கள் நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க எத்தனை பேர் நீங்கள் அழுவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் என்னைய வேற ஆளாக நினைக்கல.
ஏதோ நான் ஒரு யூடியூப்ல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு என்டர்டெய்னர், அவ்வளவுதான். அப்படி நீங்கள் என்னை யாரும் பார்க்கல, என் மாப்பிள்ளைகளும் அப்படி பார்க்கல, என்னை ஒரு தாய் மாமனா பார்க்குறாங்க. ஏன் மாமா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறவன் தான் உண்மையான என் கூட பிறக்காத தங்கச்சி பிள்ளைங்க. அதை மாதிரி என் தங்கச்சிங்க தான் அண்ணே அழுகாதீங்கன்னு சொல்றதுக்கு நீங்கள் தான் இருக்கீங்க. அதனால நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. நான் யாருக்காகவும் எனக்கு இனிமே வந்து சொத்து பந்தம் சொந்தம் எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு எல்லாமே இருக்கிறது நீங்கள் தான். அந்த 6 மணிக்கு வர்றேன்னா 1 மணி நேரம் உங்கள் முன்னால் இந்த இடத்துல இந்த சீட்டில் உட்காந்து நான் உங்களுக்கு லைவ் போடுறேன் பார்த்தீங்களா? அந்த 1 மணி நேரம் எனக்கு கிடைக்கிற சொத்து மிகப்பெரிய சொத்து. அதை ஒன்றை தான் நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன். உங்களை சிரிக்க வைக்கிறேன், என் குடும்ப கஷ்டத்தை பூரா உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் பதிலுக்கு எனக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறீங்க. இப்பயும் நீங்கள் எனக்கு என்னை பற்றி உணர்ந்திருப்பீங்க. என்ன இருந்தாலும் இவர் கட்டின பொண்டாட்டிக்கு கொடுத்த அந்த ஒரு நல்ல இதை அந்த அம்மா வந்து பயன்படுத்த தவறிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அம்மா இவரை ரொம்ப ஓட்டுது இப்போ வர வர, இவர் கஷ்டத்தையே புரிஞ்சுக்கிற மாட்டேங்குது, ரொம்ப அவரை பாடா படுத்துது. அதனால தான் அண்ணே வந்து சூர்யாவை தேடி போயிட்டாரு. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நிம்மதியாக வாழுங்கண்ணே. சூர்யாவாவது எனக்காக அந்த மாத்திரை எடுத்து கொடுக்குறது, காலுக்கு தைலம் தேய்க்கிறது, ஏதோ ஒன்று, ஏதோ அவள் எனக்கு செய்கிற அந்த இதுக்கு பரிகாரமாக நன்றி கடனா நான் அவளுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போகிறேனே. இனிமே நான் என்னத்தை சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறேன்? யாருக்காக நான் வாழணும்? ஏதோ ஒரு பக்கம் உங்களுக்கு செஞ்சுட்டேன், முடிஞ்சு போச்சு. இனி இருக்கிற காலம் அந்த ஒரு 2 பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் அவளுக்கும் ஒரு நல்லது செஞ்சுட்டு போனால் ஒரு புண்ணியம் கிடைக்கும், அவ்வளவுதான். ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ கிடந்தவ திருப்பூர்லையும் இலுப்பூர்லையும் வாழ்ந்து வாழ்க்கையவே கெடுத்துக்கிட்டு எங்கிட்டோ வந்து படுத்து ஏதோ சம்பாரிச்சுக்கிட்டு ஒரு கேவலமான ஒரு இதில் இருந்தவ தான். ஆனால் அவளை இன்னைக்கு திருத்தி வாழ்க்கை கொடுத்து 6 வருஷமா எனக்காக வாழ வச்சு அவளுக்காக ஒரு வீடை வாங்கி கொடுத்து அவள் பிள்ளைய எதிர்காலத்துக்காக நான் செஞ்சேன்னா, நான் இவ்வளவு நாள் செஞ்ச பாவத்துக்கு ஒரு பரிகாரமாக அது இருந்துட்டு போட்டோம். நான் ஆண்டவன்கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன், ரைட்டா? என் மேலே தப்பு இருக்கா ஆண்டவன் தண்டிக்கட்டும், என்கிட்ட தப்பு இல்லையா ஆண்டவன் எனக்கு நான் சொர்க்கத்தை கொடுக்கட்டும், என் தப்பு பண்ணியிருந்தா என்னை நரகத்தில் போட்டு வறுக்கட்டும். நான் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. என் மனசாட்சிப்படி நான் நடக்கிறேன். என் மனசில் உள்ள ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கேன். நல்லதோ கெட்டதோ என்ன வேணாலும் கமெண்ட் போடுங்க, பதில் சொல்ல நான் தயார். இன்னையிலேருந்து மத்தியானம் 2 மணிக்கு நீங்கள் போடுற கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் இனிமேல் ஆஃப் பண்ண மாட்டேன். எவ்வே கமெண்ட் போடுறானோ, பேடு கமெண்ட் போடுறவன் டேய் உங்களுக்கு தான்டா சொல்கிறேன், இன்னையிலேருந்து 2 மணிக்கு பேடு கமெண்ட் எவன் போடுறானோ உங்கள் பேரோட படித்து உங்களை அறுத்து கிழிக்க போகிறேன். இன்னையிலேருந்து 2 மணிக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். தேவையில்லாமல் வந்துக்கிட்டு எவனாவது என் தங்கச்சிகளுக்கு எவனாவது ரிப்ளை பண்ணுறேங்கிற பேரில் உட்காந்துக்கிட்டு இவன் புரோக்கரு, இவன் மாமாக்காரன், இவனுக்கு வந்து நீங்கள் எவனு சப்போர்ட் பண்ணீங்க வச்சிங்கன்னு சொல்லி எவனாவது கமெண்டில் வந்து போட்டீங்க உன் பேரோட கிழிப்பேன். இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கமெண்ட் பாக்ஸ் இனிமேல் ஆஃப் பண்ண மாட்டேன். எதுக்கு துணிஞ்சிட்டேன். வா மத்தியானம் சந்திப்போம், 6 மணி லைவில் பார்த்துக்கிறலாம். டேக் கேர் மக்களே, பாய்.